ஏய், நாங்க முகத்துக்கு மஞ்சள் பூசுறோம், ஃபேர் லவ்லி போடுறோம், ஃபேர் அவர் போடுறோம், எவ்வளவு ஸ்கிரீம்லாம் போடுறோம் முகத்துக்கு.
ஏ ஏ ஏ ஏ ஏண்டி நீ என்ன போடுற முகத்துக்கு?
ஏ நான் என்ன தெரியுமா போடுவேன்?
என்ன போடுவ?
நான் கோகுல் பவுடர் போடுவேன்டி.
நீ கோகுலே போட்டுக்கினு.
ஆமாடி, அவளுக்கு
யார் நீ என்ன போடுவ?
நான் பான்ஸ் பவுடர் போடுறேன்.
நான் தான் ஆஞ்சு போடுவியா?
ஏய், பான்ஸ் பவுடர் அந்த நாத்து பட்டவே எனக்கு பிடிக்காது.
வாத்தா சரி, நீ நீ என்ன போடுவ?
ஆ
அவளுக்கு அது
அம்மு குட்டி நீ வாடியே.
கோக்கு பவுடர் தானே போடு.
ஓ ரெண்டு பேர். ஐயோ காஞ்சனா தெரியா?
காஞ்சனா த்ரீ இப்ப போர் வரப்போகுது.
யார் எப்படி யார் இப்படி?
என்னடி?
நீங்களாம் முகத்துக்கு இது போட்ட முகம் அழகா இருக்கும்.
ஆமாடி, என்னடி போடுற?
அம்மா என்ன திருப்படி போடுறேன்? முகம் கோலமா போடுறேன்டி.
ஓஹோ, கோலமாவா போடுற?
ம் ஆமாண்டி.
அதான் இப்படி வெள்ளையா இருக்குது.
ஏன்னா தெலுங்குல போடுற கோலம் எவ்வளவு அழகா இருக்குது.
ஆமா, கோலமே பாக்கிறதுக்குள்ள அழகா இருக்குதுன்னா இது முகத்துல போட்டா எவ்வளவு அழகா இருக்குது, முகத்துல பூசிக்கிற.
ஐயோ முகத்துக்கு போட்டு முகம் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஆண்டி என்னடி என்னடி?
யார் வா இங்க வாடி.
ஏய் ஏ என்ன சரி சரி.
நாங்களா பெண்கள். எங்க நல்லா பாரு, எங்க நெத்தியில அழகா ஒரு பொட்டுதான் வைப்போம் லட்சணமா.
ஏ
நீ என்னடி போட்டு வச்சுக்கிற?
சரி,
ஏண்டி?
ஓஹோ, ஏண்டி பெண்களா பிறந்தா ஒரு பொட்டு தான் வைக்கணும். நீ என்னடி பயணி படிக்கட்டி மாதிரி இத்தனை பொட்டு அடிக்கணும் போற கேக்குறியாடி?
ஆமா ஆமாடி, என்ன சொல்லுடி?
அடி யார் அவ? முத்தமிக்கு தாண்டி. என்ன நல்லா கேட்டுக்கா, முத்தமிக்கு தான் ஒரு பொட்டு.
ஒரு போட்டு எப்படியா பண்ணாலே
அம்மா சாதாரண ஆள் கிடையாது. அம்மா பத்தினி தான் பல பொட்டு வச்சுக்கிறேன்.
பாவ போட்டா
ஆமாண்டி
ஏய், அப்ப பத்தினா பழம் போட்டு வச்சுப்பாங்க.
அது யாரு அவ?
ஆமாண்டி, அம்மா பத்தினிடி.
ஆ
யாரு அவ?
சீக்கிரமா சீக்கிரமா கேளுங்கடி,
நீ பாத்தினியோ
ஏசி சாணி.
வேலை இருக்குது.
நீ பாத்தினியோ எதிரியோ யாருக்கு தெரியும்?
ஆமாடி, நோட்டை தந்தி எழுதிக்கிய வேற கடற்கரை கேள்வி வேலை இருக்குது.
ஏய், என்னடி இது கூந்தல பூவே?
இந்ததே.
இந்த மாதிரி பூ யாரும் வச்சிருக்க மாட்டாங்க உங்களுக்கு.
ஓ, இது என்ன பூன்னு கேக்குறியா?
வித்தியாசமா இருக்குதடி.
ஆமா, நீங்களா என்ன பூ வைப்பீங்க?
நாங்க மல்லி, ரோஸ், கனகாமரம் எந்த பூ வேணும்னு வச்சுப்போம் தலையில.
ஏய், நீ நடி பூ வச்சுக்கிற?
நான் சாமுதி தான் வச்சுப்பேன்.
அது தவிர வேற வைக்க மாட்டாவோ. ஆ, வாசனைக்காக வைக்கிறோம்.
ஏமா இந்த பூலாம் எதுக்கு வைக்கிறீங்க? இந்த பூலாம் வச்சா வாடி போடும், வதங்கி போடும்.
ஆ,
இதுவே அம்மா வைக்கிற பூ வச்சு பாரு, வாடும் வாடாது, வதங்கும் வதங்காது.
ஓ, வெயில் காய்ச்சாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, புயல் காத்து அடிச்சாலும் சரி, இந்த கூந்தல இருக்கிற பூ வாடே வாடாது.
ஆமாண்டி, வாடும் வாடாது, வதங்கும் வதங்காது.
ஓ,
ஏ யாரு வயலாடா இங்க வாடி.
என்னடி என்னடி
நாங்களா பெண்களை எங்க கூந்தல எப்படி அழகா லட்சணமா நீட்டா இருக்கே.
இன்னும் பூ வேலையே முடியலையே. என்னடி உனக்கு அதுங்காட்டி அவசரம்?
மூவாயிரம் முடிஞ்ச சரி பேசுடி.
யார் வாப்படி, உன் பூவா வாடி போடும், வதங்கி போடும்.
என்னடி சொல்லு. ஆமாடி,
ஆமா, இந்த பூ வந்து சாதாரண பூ கிடையாது.
என்னடி போகுது?
இந்த பூ வந்து இங்கெல்லாம் கிடைக்காது.
எங்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, வேற எங்க கிடைக்கும்?
ஆமாண்டி, நேரா சென்னைக்கு போனோம்.
ஏசி சென்னை.
ஏ சென்னையா? சென்னை சென்னை.
ஆமாண்டி, சென்னையில கோயம்பேடுல மட்டும்தான் கிடைக்கும்.
ஆ
அப்படியாடி?
ஆமாண்டி, வேற எங்க அவ்வளவு சீக்கிரம் இந்த பூ வாங்க முடியாது.
ஓ, ஆமா, இது என்னடி கூந்தல் இது?
ஆ எதிரியே.
ஏ, உன் கூந்தலுக்கு என்னடி போடுற பொண்ணு எப்படி அழகா இருக்குது?
ஓஹோ, கூந்தல் நல்லா அழகா இருக்குது.
ஐயோ, ஆமாடி.
இந்த கூந்தலுக்கு என்ன போறேன்னு எங்க என் கூந்தலை காணோம்.
என்ன போடுற என்ன போடுற உன் கூந்தலுக்கு?
கூந்தல் எங்க உழுது? ஏமா, என் கூந்தல் இவ்வளவு அழகா இருக்குது, என்ன போறேன்னு கேக்குறேன்.
ஆ,
ஆமா,
ஆமாடி,
ஆமாடி.
உங்க கூந்தலுக்கு என்னடி போடுவீங்க?
நாங்க ஷாம்பு போடுறோங்க கூந்தலுக்கு.
என்ன ஷாம்பு போடுவேன்?
ஏய், அது சொல்றா பாரு.
என்னடி ஷாம்பு போடுவேன்?
இங்க வாடி, நாங்க என்ன தெரியுமா போடுவோம்?
ம்,
சிக்கா போடுவோம், மீராசிக்கா போடுவோம், டவ் ஷாம்பு கூட போடுவோம்.
செக்ஸ் ஷாம்பு போடுவியா?
அடி யார் அவ சிச்சாம்டி.
ஏண்டியா இதெல்லாம் போட்டாடி கூந்தல் இவ்வளவு அழகா இருக்கும்.
ஆ ஆமாடி.
அம்மா அதெல்லாம் போட மாட்டேன்டி.
என்னடி
என்னடி போடுவேன்?
அம்மா என்ன தெரியுமா போடுவேன்?
வேற என்ன போடுவேன்?
Dettol oil, phenyl, crude oil, சம்டாயில், டமிக்கியாயில்.
oh my God, ஐயோ, ஆ ஆஹா, டம்மி காயில் கூட போடுவேன்.
ஆமாண்டி.
சண்டாயில் போட்டா கூட கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம், அதாண்டி கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டுது.
டம்மி காயில் ஏண்டி போடுற போனா? ஓ
ஏய் யார் அவ? இத பாரு, நீ எதுனா போடு கசுக்கு போடி அம்மா.
என்னடி யாரியவா
ஏய்,
ஆமா, இந்த ஆடை எப்படி?
இரு வர கூந்தலை தூக்கி முதல் முன்னாடி விடு.
ஆமா,
ஒரு கூந்தலை பெண்ணாக போட்டு எப்படி தூக்கி போடணும் ஒரு வரம்புக்குது.
எப்படி பண்ணா போடுங்க அண்ணா, போடு.
நீ கூந்தலை தூக்கி எப்படி போட போடு, அதை தூக்கி பின்னாடி எப்படி போடுவ? அப்படிதான் போடுவாங்களா?
ஆ,
புரிய போன இதனால தான் என்ன மொட்டை பசங்க உங்களை பார்க்கறது கிடையாது.
என்னடி வேற எப்படி பண்ணா?
ஒரு கூந்தலை பொண்ணா எப்படி தெரியுமா பொண்ணா? இங்க பாருபடி, இப்படி பிடிக்கணும். முத இப்படி பிடிச்சி ஆ அப்படி போடணும்.
அப்படி பிடிச்சி ஆ ஓ ஆ இந்த மாதிரி வயசானவங்களாம் பாக்கணுன்றதுக்காக.
புரியுதா? வாடி இப்படி வாடி இப்படி அத்து கேளுங்கடி கேளுங்கடி கேளுங்கடி.
ஏய் இங்க வாடி, இங்க வாடி.
என்னடி என்னடியா என்ன என்னடி தள்ளி நடக்கிற?
அடி யார் அவ? என்னடி வேலை செய்திருக்கிற? ஏய் யார் அவ? என்னடி வேலை செய்திருக்கிற? அடி யார் அவ?
என்னடியா என்னத்துக்கு தள்ளுற?
இது எங்க போடு?
என்னத்துக்கு தள்ளுற சொல்லு.
ஏய் இது யார் அவ? இத உள்ளதா போடுவோம், ஏடி வெளிய போட்டுக்கிற?
ஐயோ ஐயோ, ஏய் இதை கேக்குறியாடி?
அசிங்கமா இருக்குடி.
அது யார் எங்கன்னா புத்திக்குதா உனக்கு?
ஆமாடி. என்னடி
யார் எப்படி வாடி இப்படி? ஆமா, இது எவ்வளவு பணம் கொடுத்து வாங்குறீங்க நீங்க?
இதுவா?
ம்,
நாங்க வந்து இது எவ்வளவு தெரியுமா கொடுத்து வாங்குவோம்?
ஆ,
நூ நாத்தி நானூறு ரூபாய் கொடுத்து வாங்குவோம்.
நானூறு ரூபாய் நானூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்குறீங்க.
ஆமா.
நானூறு ரூபாய் நானூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கி இதை உள்ள போட்டா யாருக்கு தெரியும்?
ஆ யாருக்குமே தெரியாது.
வெளில போட்டா தான் நாலு பேருக்கு தெரியும். நானும் போட்டுக்கிறேன்.
அடி யார் அவ போடி.
என்னடி? ஏய் கேளுங்கடி, கடகடன்னு கேளுங்கடி, நேரம் ஆகுது.
ஏய் ஆமா, இது என்னடி ஆடே?
ஓ, இது என்னன்னு கேக்குறியா?
ஆமா,
இதாண்டி நைட் டிராவல்ஸ்.
நைட் டிராவல்ஸா?
ஆமாண்டி.
அது என்ன நைட் டிராவல்ஸ்?
அடி யாரியாவா, நீங்க எல்லாம் புடவை கட்டிக்கிறீங்க, ஜாக்கெட் போட்டுக்கிறீங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிறீங்களே, ஒரே புழுக்கமா இல்ல?
ஆ ஆமா ஆமாடி. ஆமா, புழுக்கமா இருக்கே.
ஒரே கச்ச கச்சன்னு இருக்குதா?
ஏ ஆமாடி, ஒரு கச கச இருக்குது போனா
ஆமாடி.
ஆ, வரமாட்டு பாத்தியா?
உள்ள காத்தே வரலடி. ஆமாடி.
இதெல்லாம் போடக்கூடாது, இதெல்லாம் அவுத்து கிடையாது.
ஆ ஓ அவுத்து போட்டு ஆ அது போட்டுக்கினே
இதோ பாரு இப்ப இந்த ஆமாடி, இத போட்டுக்கோ. இப்ப சித்திரை மாசத்துல கூட சும்மா சிலு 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 சிலுக்குது பாரு காத்து ஏசி.
சில்லுன்னு வருது.
ஆமாண்டி.
கடைக்கு போனாலும் இதுதான் போட்டு போனோம், கடைத்தருக்கு போனாலும் இதுதான் போட்டு போனோம்.
ஆ, எங்க போனாலும் இதான் போடணும்.
ஆ
பஸ்ல ஏறினா கூட இப்பதான் இதை மாட்டி லோல் போட்டு நடக்குது நாலு பேருக்கு.
மாலாக்கு மேல எதுவும் போட்டு போக கூடாதா?
ஆ, அதை போடக்கூடாதுடியே.
அப்படிதான் போனோம்.
அப்படியே போனா தான் எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆ பின்னாடியா உள்ள போட்டுக்கிறது வெளி
என்னடியா? ஏய் சீக்கிரமா கேள்வி, எனக்கு நிறைய வேலை இருக்குது.
சனின மூஞ்ச பாத்தியா?
கேளு காலங்கெல்லாம் என்ன என்ன அழகா போட்டு கேளுங்கடியா.
வாங்கடிங்க.
என்னடியா?
ஒரு பெண்கள் நாங்களே இவ்வளவு அழகா வழியில மணி எல்லாம் போட்டுக்கிறோம்.
ஏ
முன்னாடி ஒண்ணுமே காண கழுத்துல முடிச்சு அடுக்கிறேன். ஐயோ
ஏன்டி என்னடி? ஐயா அத்தை கேளுங்களேடி.
முன்னாடி யாரா?
அது ஏண்டி அம்மா கேக்குறேன்?
ஏன்னா
எங்க வீட்டுக்காரன் வீட்டுக்காரன்.
உங்க வீட்டுக்காரு
ஆமாண்டி, கம்பெனில நல்லா தான் சம்பளம் வாங்குறான்,
ஏன் பாரு.
நல்லா சம்பளம் வாங்குறாரு, நல்லா தான் சம்பாதிக்கிறாரு.
நல்லா தான் சம்பாதிக்கிறாரு. ஏ நான் ஒன்னும் கேட்கலடி.
நீ ஒண்ணுமே கேட்கல.
சைலன்ஸ் உக்காரு. மினிமா ஏன் கத்தி நடக்கிற? சைலன்ஸ் சைலன்ஸ் ஆண்டல உக்காரு.
ஏம்மா ஒண்ணு அதிகமாக கேட்கலாமா?
சொல்லுடி.
ஒரு காதுல கம்மல் இல்லையான்னு கேட்டதான்.
ஒரு காதுல கம்பளி இல்லைன்னு கேட்டேன்.
ஒரு காதுல கம்மல் இல்லையான்னு கேட்டதான். இவன் கொஞ்சம் இங்கிருந்து நேரா கிடக்குன்னு போனான்.
எங்க
போனதை பார்த்து அவன் கம்மல் தான் வாங்கிட்டு வரான்னு நினைச்சேன் வீட்டுக்காரன்.
கம்பல் தான் வாங்கிட்டு வரேன்னு ஆசை ஆசையா வீட்டுல காத்துன்னு இருக்கிறேன்.
ஆ ஆ இங்க இருந்து நேரா போனான்மா.
போன ஒரு என்னாச்சு? ம்
நேரா போய் ஒயின் ஷாப்ல போய் பூத்துட்டு இருக்கிறான் ஆளு.
ஐயோ
ஆளு நக்க முக்க நல்லா குடிச்சிட்டான் அம்மா.
குடிச்சிட்டு
குடிச்சிட்டு அங்கிருந்து நேரா கிடக்குன்னு வந்தான்.
வீட்டுக்கு வந்தாரு.
நான் தான் எல்லாம் வேலை செஞ்சு கம்முன்னு பத்துன்னு ஒண்ணு உடம்பு முடியாம நேரா வந்து என்னைய கொஞ்ச நேரம் குறு குறுன்னு உறுத்து பார்த்தான்.
ஆமா, உன் முகத்தை உத்து உத்து பார்த்தாரு.
ஆமா, இவன் காது இருக்கிற வயசு தானே கம்பல் கேக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு காதை பிடிச்சி கச்சிட்டாண்டி.
ஆமா. ஐயோ என்னடி சொல்ற? காது புடிச்சு கட்டிட்டாரா? அடி பாவி. அப்புறம்
அதான் போனா போதியம்மா, இவன் காதை பிடிச்சி கடிக்கிறதுனால தான். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு, மேல அவங்க வந்து எல்லாம் வேலைக்கு போறாங்களே, ஊர்ல ஒரு திருவிழா ஒண்ணு நடக்குது, மனமுக்களை மூக்குத்தில கூட நாலு பேர்
வேலைக்கு போறாங்களே, நடக்குதே, மொன மூக்கல மூக்கத்துல பாக்குறவங்க கேவலமா நினைப்பாங்கடி.
கேவலா பேசுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காரங்க போய் ஏன்னா ஒரே ஒரு மன மூக்கு மூக்குத்தான் கேட்டேன்.
ஆமா.
இவனும் இதே மாதிரி நேரா போனாம்மா, மூக்கு இருந்தா தானே மூக்குத்தி கேட்பான்னு சொல்லிட்டு அந்த மூக்கை பிடிச்சி கச்சிட்டாண்டி.
அதனால மூக்க பூச்சி கடிச்சிட்டானா? அடி பாவி.
ஏம்மா, ஆனா இப்போ ஒண்ணு கேட்கலான்னு கேட்கிறேன்.
கேளு.
ஆனா நான் கேட்க மாட்டேன், நான் கேட்க மாட்டேன்.
ஏன் ஏடி கேட்க மாட்டேன்?
கம்பளி கேட்டதுக்கு காதை பிடிச்சி கச்சிட்டான், மூக்குத்தி கேட்டதுக்கு மூக்கை பிடிச்சி கச்சிட்டான்.
ஆமா, மூக்க பூச்சி கடிச்சிட்டான்.
இப்ப உள்பாவாடை கேட்கலான்னு இருக்கிறேன், அவன் எத்த பிடிச்சி கடிப்பான்.
ஐயோ ஐயோ, போராடி பண்ண எதுவுமே கேட்காத. உங்க மாமா உனக்கு காத்துக்கிறேன், போ, நாங்க பின்னாடி வரோம்.
சீக்கிரம் வாடி பண்ண வேண்டாம்.
ஏய் போடி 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 போடி.
போடி.
இதே பங்கில நானும் உனக்கு உனக்காம.